ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு டாபிக் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆரஞ்சு பழத்தின் நன்மைகள் மற்றும் தீமைகள், அதோடைய வெவ்வேறு பேர், அதோடைய விவரங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுவும் நான் சொல்ல போகிறதில்ல, தாரிகாவும் துளிக்காவும் தான் சொல்ல போகிறாங்க. டைம் ஆயிடுச்சு, வள வளன்னு பேசாமல் வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் மார்க்கெட் போனேன்னா அங்கே ஆரஞ்சு பழத்தை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுச்சு, வாங்கிட்டும் வந்துட்டேன். சரி, சாப்பிடணும்னு தோணுச்சு, ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்தேன். அதில் இருக்க நன்மைகள், தீமைகள், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ரொம்ப எல்லாம் தெரியாது தாரிகா, ஒன்று ரெண்டு தான் தெரியும். அதனால் வாங்கி சாப்பிட்றேன். துளிக்கா, ஒரு பொருளை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்காமல் எப்பயுமே சாப்பிடக்கூடாது. அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சால் தான் அதோடைய நன்மைகள் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். அப்போ உனக்கு ஆரஞ்சு பழத்தோட நன்மைகள் தெரிஞ்சால் சொல்ல, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ரெண்டு பேருமே Iyarkai Amutham ஃபேமிலிக்காக ஆரஞ்சு பழத்தோட நன்மைகள் அண்ட் தீமைகளை பற்றி சொல்லலாமே. சொல்கிறதுல என்ன இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து களத்தில் இறங்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். நான் உங்களுக்காக ஆரஞ்சு பழத்தை பற்றி பேச வந்திருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். நானும் உங்களுக்காக ஆரஞ்சு பழத்தை பற்றி பேச வந்திருக்கேன். பொதுவாகவே ஆரஞ்சு பழத்துக்கு நம்ம ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே. அதுக்கு வேறு ரெண்டு பேரும் இருக்குது. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டப்பழம், நாரங்கின்னு சொல்கிறாங்க. இந்த ஆரஞ்சு பழம் வந்து எப்படி விளையும்னு பார்த்தீங்கன்னா, வெப்பம் மிதமான பகுதியில் தான் நல்லாவே விளையும். இதோடைய மர வகையை பார்த்தீங்கன்னா குட்டையாக புதர் போன்று அடர்த்தியாக தான் இருக்கும். ஆரஞ்சு பழம் வந்து நமக்கு ஆண்டு முழுவதும் விளையக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இது ஒரு ஆண்டுக்கு 1000 பழங்களை வந்து நமக்கு தருது. இந்த ஆரஞ்சு பழத்தோட பகுதின்னு பார்த்திங்கன்னா வந்து இலை வந்து நல்லா மென்மையாகவும் அதோடைய பூக்கள் வந்து வெண்மை நிறமும் கொண்டு இருக்கும். இந்த ஆரஞ்சு பழத்தில் வேறுபாடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிறு சிறு வேறுபாடு அங்கங்கே காணப்படுது.
ஆரஞ்சு பழம் வந்து சாப்பிட்றதுக்கும் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கும் தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த ஆரஞ்சு பழத்துலேருந்து வர பூக்கள்லேருந்து வாசனை திரவியம், அப்புறம் வந்து பழத்தோல்லேருந்து எண்ணெய், பழங்கள்லேருந்து ஒரு வகையான மதுபானமும் தயாரிக்கப்படுது. இந்த ஆரஞ்சு பழத்தோட இன வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, நார்த்தங்காய், சாத்துக்குடி, கமலா இதெல்லாம் வந்து ஆரஞ்சு பழத்தோட இனங்கள்னு சொல்லப்படுது. இந்த ஆரஞ்சு பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin B, potassium, vitamin A, calcium, தாது உப்புக்கள் இந்த வகையான சத்துக்கள்லாம் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தில் அடங்கியிருக்கு. இந்த ஆரஞ்சு பழம் நமக்காக என்னென்ன உதவி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா புண்களை விரைவாக ஆற்றுறதுக்கு உதவி பண்ணுது. இதய பலத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா உதவியாக இருக்குது. புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. முதுமை மந்தல் அந்த நோயும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு பழம் ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்குது. இந்த ஆரஞ்சு பழத்தை நம்மளால் டெய்லியும் சாப்பிட முடியலனாலும் வாரத்தில் 2 இல்லைன்னா 3 முறையாவது இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு இந்த வீடியோ மூலமாக தான் இந்த ஆரஞ்சு பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது, இவ்வளோ பொருள் தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு ரொம்ப நம்புகிறேன். ரொம்ப வளவலன்னு பேசாமல் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Iyarkai Amutham ஃபேமிலி சார்பாக நன்றி, வணக்கம். நாளைக்கு நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.